சொல்லி காண்பிக்கிறது. கண்ணியமானவர்களே, நம்முடைய உள்ளத்தில் நம்மளை பற்றி சாதாரணமா நினைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? சாதாரணமான ஒரு நிலை நம்முடைய உள்ளத்தில் நம்மை பற்றி சாதாரணமா நினைக்கிறோம்னா என்ன செய்யணும்? சில விதமான பயிற்சிகள் பெருமக்கள் நிறைய சொல்லுவாங்க. முதல்ல அல்லாஹ்வுக்குண்டான திருநாமங்கள்ல சத்தார்னு ஒரு திருநாமம் இருக்குது. குறைகளை மறைப்பவன், குறைகளை மறைப்பவன் என்ற அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்ல ஒரு திருநாமம். அந்த சத்தார் என்ற குணத்தின் காரணத்தினால் தான் அல்லாஹ் தாலா நம்மிடத்தில் உள்ள குறைகளை வெளியிலே தெரியாமல் கௌரவமாக தான் நம்ம நடத்தி வச்சிருக்கலாம். எத்தனை குறைகள் இருக்கிறது! என்னிடத்தில் உள்ள குறைகளை போல் பல குறைகள் உள்ளவர்கள் இந்த உலகத்தில் கேவலப்பட்டார்கள், குறைபடுத்தப்பட்டார்கள். அதுபோல் உள்ள பல குறைகள் இருந்தும் கூட சத்தாரான அல்லாஹ், மறைக்கக்கூடிய தன்மை கொண்ட அல்லாஹ் அதை மறைத்து வைத்த காரணத்தினால் நான் கௌரவமா இருக்கிறேன் நினைக்கணும். அல்லாஹ் சத்தார், நான் என்னுடைய குறைகளை மறைச்சு, எத்தனையோ குறைகள் இருக்கிறது. நாலு பேருக்கு முன்னால் நல்லது செய்வோம், பாவத்தை குறைகளை யாருக்கும் தெரியாம தான் செய்வோம். அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கலாம். சத்தார் என்ற காரணத்தினால் நான் கௌரவமாக இருக்கிறேன் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வேண்டும். அதே போல வாழ்க்கையில் நான் பெற்ற எதுவும், கல்வியானாலும் ஒரு அமலானாலும் ஒரு நல்ல காரியமானாலும் ஒரு சதக்கா கொடுக்கறது கூட மினல்லாஹ் இலல்லாஹ், என் ரப்பு தந்தா ரப்புக்கா கொடுக்கிறேன், அந்த எண்ணம் வேண்டும். நாம் எதை கொண்டு வந்தோம் கொடுப்பதற்கு? எதை கொண்டு வந்தோம்? பெற்றதெல்லாம் என் ரப்பு தந்தது என்ற ஒரு எண்ணம், அந்த ஒரு எண்ணம் மனதில் இருக்குமானால் நான் பெற்ற எதுவும், நான் பெற்ற எது உயர்வும், அது வேலைகளாகட்டும், பணிகளாகட்டும், கல்வியாகட்டும், இபாதத்தாகட்டும், எந்த ஒரு காரியமாகட்டும், வாழ்க்கையில் நான் பெற்ற எதுவுமே என் ரப்பு தந்தது என்ற எண்ணம் இருக்குமானால் இந்த தன்மை வரும்னு சொன்னாங்க. வாழ்க்கையில் பெருமக்கள் எல்லாம் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்.